சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ரமலான் மற்றும் ரமலான் பண்டிகையின் போது காசாவில் தற்காலிக போர் நிறுத்தத்திற்கான அமெரிக்க முன்மொழிவை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இதேவேளை UNRWA நிறுவனம் கலைக்கப்பட்டால் பேரழிவு விளைவுகள் ஏற்படும் என்று அதன் தலைவர் எச்சரித்திருக்கிறார். மறுபுறம் எதிரிகள் ஈரானுக்கு எதிராக வான் தாக்குதலை நடத்த முடியாது என்று ஈரான் திட்டவட்டமாக கூறியிருக்கிறது. இதேவேளை உக்ரைன் தொடர்பாக அமெரிக்காவின் வெளிப்படையான கொள்கை மாற்றத்திற்கு மத்தியில் உக்ரைன் பற்றிய அயதுல்லா கமேனியினுடைய பதிவு ஒன்று மீண்டும் பேசப்படுகின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. மறுபுறம் அமெரிக்க உக்ரைன் உறவை தனியொருவராக முடித்து வைத்திருக்கிறார் அமெரிக்க துணை ஜனாதிபதியான ஜேடி வான்ஸ். கடலுக்கடியில் ரகசிய ஆயுதத்தை பயன்படுத்தி putin ஐரோப்பிய நாடுகளை அலறவிட்டு வருகிறார் என்று கூறப்படுகிறது. இவை பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பினரிடையே நடைபெற்று வருகின்ற போரின் சமீபத்திய முன்னேற்றத்தில் ரம்லான் பண்டிகையின் போது காசா பகுதியில் தற்காலிக போர் நிறுத்தம் செய்ய அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் தூதர் ஸ்டீவ் விட்காஃப் முன்வைத்த திட்டத்திற்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டிருக்கிறது. போர் நிறுத்தத்தின் முதல் கட்டம் முடிவுக்கு வருகின்ற நிலையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக அல் ஜசீரா செய்தி வெளியிட்டிருக்கிறது. சனிக்கிழமை இரவு இஸ்ரேலிய பிரதமர் அலுவலகம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமை தொடங்கி மார்ச் 30ஆம் தேதி வரை நீடிக்கின்ற முஸ்லிம்களின் புனித ரம்லான் மாதத்தையும் ஏப்ரல் 12ஆம் தேதி முதல் ஏப்ரல் 20ஆம் தேதி வரை நடைபெறுகின்ற யூத பஸ்காவையும் உள்ளடக்கியதாக இந்த போர் நிறுத்தம் இருக்கிறது. தற்காலிக போர் நிறுத்தத்திற்கான திட்டம் இந்த புனித மாதங்களில் நடந்து வருகின்ற பதற்றங்களை தணிப்பதை நோக்கமாக கொண்டிருக்கிறது. இந்த போர் நிறுத்த முன்மொழிவை மத்திய கிழக்கிற்கான அமெரிக்க சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் முன்வைத்திருக்கிறார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் நாளில் காசாவில் ஹமாஸால் பிடிக்கப்பட்ட 59 இஸ்ரேலிய பணைய கைதிகளில் உயிருடன் உள்ள மற்றும் இறந்த இருவரில் சுமார் பாதி பேர் திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. போர் நிறுத்த ஒப்பந்தம் நீட்டிக்கப்பட்டு நிரந்தர ஒப்பந்தம் எட்டப்பட்டால் மீதமுள்ள பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள். இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொண்டாலும் ஹமாஸ் அமைப்பு இதுவரை அந்த திட்டத்தை ஏற்க மறுத்துவிட்டதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. ஹமாஸ் பலமுறை ஒப்பந்தத்தை மீறியிருந்தாலும் இஸ்ரேல் ஒப்பந்தத்தை மீறவில்லை என்று இஸ்ரேல் தரப்பிலிருந்து கூறப்படுகிறது. ஹமாஸ் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டால் போர் நிறுத்த திட்டத்தின் விவரங்கள் குறித்து உடனடியாக பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதற்கு தயாராக இருப்பதாக இஸ்ரேல் வலியுறுத்தி இருக்கிறது. இதற்கிடையே போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் பலனளிக்கவில்லை என்று இஸ்ரேல் தீர்மானிக்குமாக இருந்தால் மீண்டும் சண்டையை தொடங்கக்கூடும் என்றும் அந்த அறிக்கையில் எடுத்துக்காட்டப்பட்டிருக்கிறது. ஒப்பந்தம் தோல்வியடைந்தால் காசாவில் மீண்டும் நரகத்தின் வாயில்கள் திறக்கப்படும் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஹமாஸை அச்சுறுத்தி இருக்கிறார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் 42 நாள் கட்டம் சனிக்கிழமை காலாவதியாகி தற்போதைய நிலைமை என்பது பலவீனமாகவே இருக்கிறது. இந்த தற்காலிக போர் நிறுத்தம் தற்போதைய மோதலில் ஒரு குறிப்பிடத்தக்க படியை குறிக்கிறது மற்றும் பதற்றங்களை தணிப்பதற்கும் பிராந்தியத்தில் மனிதாபிமான நெருக்கடியை தீர்ப்பதற்கும் இலக்காக கொண்ட ராஜதந்திர முயற்சிகளில் ஏற்பட்ட மாற்றத்தையும் இது பிரதிபலிக்கிறது என்று கூறப்படுகிறது. இதேவேளை பாலஸ்தீன் அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் நிவாரண மற்றும் பணி முகமையின் தலைவர் பிலிப் லாசரணி இஸ்ரேலின் இந்த நிறுவனத்தை அகற்றுகின்ற முயற்சிகள் பாலஸ்தீன அகதிகளின் பிரச்சினையை தீர்க்காது என்றும் பிராந்தியத்திற்கு பேரழிவு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்றும் எச்சரித்திருக்கிறார். சனிக்கிழமை இஸ்ரேலிய ஊடகங்களுக்கு அவர் அளித்த பேட்டியில் காசாவில் மனிதாபிமான உதவி நடவடிக்கைகளுக்கு UNRWA முதுகெலும்பாக இருப்பதாகவும் கிழக்கு அல்குட்ஸ் உட்பட ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள பாலஸ்தீன அகதிகளுக்கு முக்கியமான சுகாதார மற்றும் கல்வி சேவைகளை வழங்குகிறது என்றும் லாசரணி வலியுறுத்தி இருக்கிறார். UNRWAவை ஒழிப்பதற்கான இஸ்ரேலின் தொடர்ச்சியான முயற்சிகளை பாலஸ்தீன அகதிகள் மற்றும் அவர்கள் திருப்பி வரும் உரிமை மீதான தாக்குதல் மட்டுமல்ல, பாலஸ்தீன வரலாறு மற்றும் அடையாளத்தின் மீதான தாக்குதலாகவும் லாசரணி வடிவமைத்திருக்கிறார். UNRWA இல்லாமல் போனால் பாலஸ்தீன அகதிகள் பிரச்சினை மறைந்து விடாது என்றும் அதற்கு பதிலாக ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களில் உள்ள லட்சக்கணக்கான பாலஸ்தீனர்கள் அத்தியாவசிய சேவைகளை அணுகுவதை இழப்பார்கள் என்றும் இது மனிதாபிமான நெருக்கடிக்கு வழிவகுக்கும் என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். மறுபுறம் ஈரானின் வான் பாதுகாப்பு ஒருங்கிணைக்கப்பட்டு தந்திரோபாயங்களை மாற்றுவதால் எதிரிகள் ஈரானுக்கு எதிராக வான் தாக்குதலை நடத்த முடியாது என்று கட்டாம் அல் அன்பியா வான் பாதுகாப்பு தளத்தின் தளபதி பிரிகேடியர் ஜெனரல் அலிரேசா சபாஹிபார்ட் கூறியிருக்கிறார். இது எதிரிகளின் குழப்பத்திற்கு வழிவகுக்கிறது. வான் பாதுகாப்பு படைகளுக்கு இடையேயான ஒற்றுமை காரணமாக ஈரானின் வானத்தை எதிரிகள் மற்றும் ஆக்கிரமிப்பாளர்களால் அடைய முடியாது என்று அவர் கூறியிருக்கிறார். கூடுதலாக அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக ஈரானிய வான் பாதுகாப்பு படைகள் தந்திரோபாயங்களையும் நுட்பங்களையும் மாற்றுகின்றன. இது நிச்சயமாக எதிரிகளை குழப்புகிறது என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கடந்த ஆண்டுகளில் பாதுகாப்பு உபகரணங்களை தயாரிப்பதில் ஈரான் அடைந்துள்ள குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தையும் அவர் பாராட்டியிருக்கிறார். இன்றைய நாட்டின் சக்தி எதிரிகளின் பக்கம் ஒரு முள்ளாக இருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை இஸ்லாமிய புரட்சி தலைவரின் அதிகாரப்பூர்வ வலைதளம் மேற்கத்திய நாடுகளை நம்பியிருப்பதை எதிர்த்து எச்சரித்த அயதுல்லா அலி ஹமேனியின் 2022ஆம் ஆண்டு கருத்தை மீண்டும் பகிர்ந்திருக்கிறது. உக்ரைனின் சூழ்நிலையிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளுமாறு அவர் நாடுகளை வலியுறுத்தி இருக்கிறார். உக்ரைன் பிரச்சினையிலிருந்து கற்றுக்கொண்ட முதல் பாடம் என்னவென்றால் மேற்கத்திய சக்திகளின் கைப்பாவைகளான நாடுகள் மற்றும் அரசாங்கங்களுக்கு அவர்களின் ஆதரவு ஒரு கானல் நீர் என்பதோடு அனைத்து அரசாங்கங்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவை நம்பியுள்ள அந்த அரசாங்கங்கள் உக்ரைனின் தற்போதைய நிலைமையை பார்க்க வேண்டும் என்றும் அவர் பதிவிட்டிருந்தார். மேற்கத்திய ராணுவ கூட்டணியான நேட்டோ ரஷ்யாவின் பாதுகாப்பு கவலைகளை நிவர்த்தி செய்ய தவறியதை தொடர்ந்து Russia உக்ரைனை ஆக்கிரமித்த ஒரு வாரத்திற்குள் 2022 மார்ச் 1ஆம் தேதியன்று அயதுல்லா அலி ஹமேனியின் இந்த கருத்து வெளியிடப்பட்டுள்ளது.
உக்ரைன் போருக்கு முந்தைய மாதங்களில் நேட்டோவின் கிழக்கு நோக்கிய விரிவாக்கத்திற்கு மத்தியில் ரஷ்ய தரப்பில் கவலைகள் அதிகமாக இருந்தன. போரின் போது முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனின் கீழ் அமெரிக்க அரசாங்கம் உக்ரைனுக்கு மேற்கு நாடுகளின் நிதி மற்றும் இராணுவ ஆதரவில் முன்னணியில் இருந்தது. மேற்கத்திய உதவி மோதலை நீடித்தது என்ற அடிப்படையில் ரஷ்யாவால் பலமுறை எதிர்க்கப்பட்ட ஒரு பிரச்சனையாகவும் அமெரிக்காவின் உதவி இருந்தது. இப்போது டொனால்டு ட்ரம்பின் நிர்வாகம் கீழ் உக்ரைன் ஒரு சாதகமான உடன்படிக்கைக்கு இடையூறாக நிற்பதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. நீங்கள் இப்போது உண்மையில் ஒரு நல்ல நிலையில் இல்லை என்று வியாழக்கிழமை வாஷிங்டன் டிசியில் உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியுடன் நடத்தப்பட்ட சூடான உரையாடலின் போது ட்ரம்ப் கூறியிருக்கிறார். நீங்கள் மூன்றாம் உலக போருடன் விளையாடிக் கொண்டிருக்கிறீர்கள் என்றும் ட்ரம்ப் மேலும் கூறினார். ட்ரம்ப் மற்றும் அவருடைய துணைத் தலைவர் ஜேடி வான்ஸ் ஆகியோர் வெள்ளை மாளிகையில் ஜெலன்ஸ்கியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட ஒரு நாளுக்கு பிறகு அயதுல்லா அலி ஹமேனியின் எச்சரிக்கையை அவரினுடைய அதிகாரப்பூர்வ வலைத்தளம் மீண்டும் பகிர்ந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அமெரிக்க வெள்ளை மாளிகையில் ஜனாதிபதி ட்ரம்ப் முன்னிலையில் உக்ரைன் ஜனாதிபதியை கடுமையாக சாடி இரு நாடுகளுக்குமான உறவில் மிகப்பெரிய விரிசலை ஏற்படுத்தியிருக்கிறார் துணை ஜனாதிபதியான ஜேடி வான்ஸ். இதனால் உக்ரைன் தொடர்பில் ஐரோப்பாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான போருக்கு பிந்தைய கூட்டணி இறுதியாக முறிவையே சந்தித்திருக்கிறது. வெள்ளை மாளிகையின் ஓவல் அலுவலகத்தில் கூட்டுச் சந்திப்பின் போது ட்ரம்ப் மற்றும் வான்ஸ் ஆகியோர் ஜெலன்ஸ்கியை கோபம் கொள்ள வைத்திருப்பதோடு ரஷ்ய ஆதரவு நிலைப்பாட்டை மறைமுகமாக முன்னெடுத்திருக்கிறார்கள். மேலும் ரஷ்யாவிற்கு எதிரான பொய்யான ஒரு பரப்புரையை ஜெலன்ஸ்கி முன்னெடுப்பதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். மேலும் ஓவல் அலுவலகத்திற்குள் வந்து அமெரிக்க ஊடகங்களுக்கு முன்னால் சண்டையிட முயற்சிப்பது மரியாதை குறைவு என்று நான் நினைக்கிறேன் என்றும், அமெரிக்காவின் ஓவல் அலுவலகத்திற்கு வந்து உங்கள் நாட்டின் அழிவை தடுக்க முயற்சிக்கும் நிர்வாகத்தை தாக்குவது மரியாதைக்குரியது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என்றும் ஜேடி வான்ஸ் கொந்தளித்திருக்கிறார். ஆனால் ஜெலன்ஸ்கியின் பதிலுக்கு காத்திருக்காமல் அமெரிக்கா என்ன செய்ய வேண்டும் என்பதை ஜெலன்ஸ்கி எங்களுக்கு குறிப்பிட தேவையில்லை என்று ட்ரம்ப் வெளிப்படையாகவே தெரிவித்திருக்கிறார். ஜெலன்ஸ்கி மற்றும் உக்ரைனை மொத்தமாக பல முனைகளில் இருந்து ஜேடி வான்ஸ் தாக்குவது இது இரண்டாவது முறை. மியூனிக்கில் நடந்த பாதுகாப்பு மாநாட்டில் உக்ரைன் மற்றும் ஜெலன்ஸ்கியை வான்ஸ் கடுமையாக சாடியிருக்கிறார். தேர்தல் ஒன்று கட்டாயமாக நடத்தப்பட வேண்டும் என்றும் உக்ரைனுக்கு ஒரு புதிய தலைவர் தேவை என்றும் வாதாடிய அவர், மக்கள் செல்வாக்கை இழந்த ஒரு தலைவருக்கு அமெரிக்கா ஆதரவளிக்காது என்றும் வெளிப்படையாகவே மிரட்டியிருந்தார். இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளிவிவகார கொள்கை தலைவர் காஜா ஹல்லாஸ் தெரிவிக்கையில், வான்ஸ் வெளிப்படுத்தியிருக்கின்ற கருத்துக்கள் நமக்குள் ஒரு மோதலை உருவாக்கும் முயற்சி என்றும் நாங்கள் நமது நண்பர்களுடன் சண்டையிட விரும்பவில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் வெள்ளிக்கிழமை ஓவல் அலுவலகத்தில் ஜெலன்ஸ்கி மீது முழுமையான தாக்குதலை வான்ஸ் முன்னெடுத்திருக்கிறார். அதேவேளை மொத்த ஐரோப்பிய நிர்வாகமும் ஜெலன்ஸ்கியை ஆதரிப்பதாக அறிவித்திருக்கிறது. மேலும் ஓவல் அலுவலகத்தில் ட்ரம்ப் குழுவின் செயல்பாடு போரில் அமெரிக்கா உண்மையிலேயே விளாடிமிர் புடினுக்கு பக்கபலமாக இருக்கிறது என்பதை குறிக்கிறது என்றும் பதிலடி அளித்திருக்கிறது. ரஷ்யாவுடன் நெருக்கம் காட்டுகின்ற ட்ரம்ப் நிர்வாகம் திட்டமிட்டே உக்ரைனுடனான உறவை முறித்துக் கொள்ள ஓவல் அலுவலகத்தில் நடந்த ஜெலன்ஸ்கியுடனான சந்திப்பை பயன்படுத்திக் கொண்டதாகவும் அரசியல் நிபுணர்கள் கூறுகிறார்கள். அது மட்டுமின்றி ஜோ பைடன் நிர்வாகம் எப்போதெல்லாம் உக்ரைனுக்கு ஆதரவாக செயல்பட்டதோ அப்போதெல்லாம் அதற்கு எதிராக வாக்களித்து வந்தவர் தற்போதைய துணை ஜனாதிபதியான ஜேடி வான்ஸ் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ஏவுகணைகளை கொண்டு சண்டை போட்ட காலமெல்லாம் தற்பொழுது மலையேறி போய்விட்டது. இப்போது அதைவிட நவீன ஆயுதங்கள் வந்துவிட்டன. russia வசம் இருக்கின்ற இந்த நவீன ஆயுதங்கள் ஐரோப்பிய நாடுகள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த ஆயுதம் கடலுக்கு அடியில் இருப்பதாகவும் இதனால் எப்போது வேண்டுமானாலும் ஐரோப்பிய நாடுகள் பாதிக்கப்படலாம் என்ற அச்சமும் எழுந்திருக்கிறது. அதாவது உலகம் முழுவதும் 95% இணைய சேவை கேபிள்கள் மூலமாகத்தான் கொடுக்கப்படுகிறது. செல்போனில் நாம் பயன்படுத்துகின்ற இன்டர்நெட்டை விட கேபிள் இன்டர்நெட் வேகம் அதிகம். எனவே ராணுவம் தொடங்கி மருத்துவம் வரைக்கும் பல்வேறு துறைகளில் இந்த கேபிள்கள் மூலம் இணையம் என்பது அத்தியாவசியமானதாக இருக்கிறது. இந்த கேபிளை துண்டித்து விட்டால் மொத்த நாடுமே ஸ்தம்பித்துவிடும். அந்த வேலையை தான் russia தற்போது செய்வதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இதற்காக russia பயன்படுத்துகின்ற ஆயுதம் தான் உயர்திறன் கொண்ட நீர்மூழ்கி கப்பல்கள். சில நாட்களுக்கு முன்னர் பின்லாந்து நாட்டை எஸ்டோனியாவுடன் இணைக்கும் கடலுக்கடியில் செல்கின்ற முக்கிய மின்சார கேபிள் ஒன்று சேதமடைந்திருந்தது என்றும் இதற்கு russia கண்காணிப்பில் இயங்குகின்ற ஈகிள் என்கின்ற கப்பல் தான் காரணம் என்ற குற்றச்சாட்டும் எழுந்தது. கப்பலின் நங்கூரம் இழுக்கப்படும் போது அது கேபிளில் மாட்டி சேதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் ரஷ்யாவின் யாண்டர் என்கின்ற நீர்மூழ்கி கப்பல் கடலுக்கு அடியில் பதிக்கப்பட்டுள்ள கேபிள்களில் இருந்து தகவல்களை திருடுவது மட்டுமல்லாமல் அதை சேதப்படுத்தவும் செய்கிறது. இதனை சமாளிக்கத்தான் ஈகிள் கப்பல் இருக்கிறது என ஐரோப்பிய நாடுகள் குற்றம் சாட்டி இருக்கின்றன. ஆக ரஷ்யாவினுடைய இந்த சக்தி வாய்ந்த நீர்மூழ்கி கப்பலால் வேறு எந்த நாடுகளை விடவும் ஐரோப்பிய நாடுகளுக்கு தான் அதிக பாதிப்பு என்றும் சொல்லப்படுகிறது. ஐரோப்பா உலகினுடைய மற்ற நாடுகளுடன் தொடர்பில் இருக்க இந்த கேபிள்களை தான் நம்பியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பாதுகாப்பு விஷயத்தில் நேட்டோவும் இந்த கேபிளை தான் நம்பியிருக்கிறது. இந்த கேபிள்கள் கடலில் பல கிலோமீட்டர் ஆழத்தில் இருக்கும். இந்த ஆழத்திற்கு நீர்மூழ்கி கப்பலால் போக முடியாது. ஆனால் யாண்டர் கப்பலில் இதற்கான சில குட்டி நீர்மூழ்கி ரோபோக்கள் இருக்கின்றன. அவற்றால் கேபிள்களை சேதப்படுத்த முடியும். அது மட்டுமல்லாது கேபிள்களில் இருந்து தகவல்களை திருடவும் முடியும். இந்த அச்சுறுத்தல் காரணமாக நேட்டோ கடலடியில் தன்னுடைய பாதுகாப்பை தீவிரப்படுத்தி இருக்கிறது. ரஷ்யாவை பொறுத்தவரைக்கும் ஆழ்கடலில் தகவல் சேகரித்தல் மற்றும் நாச வேலைகளை திட்டமிடுதல் ஆகியவை கடலடி ஆராய்ச்சி இயக்குநரகம் என்ற அமைப்பிடம் இருக்கிறது. இந்த அமைப்பு putin கட்டுப்பாட்டின் கீழ் நேரடியாக செயல்படுகிறது. எனவே ஆய்வு தகவல்கள் வெளியே கசிய வாய்ப்பில்லை என்று சொல்லப்படுகிறது. உளவு மற்றும் தகவல்களை சேகரிக்கின்ற பணிகளுக்காக டைட்டானியம் ஹல் வகை நீர்மூழ்கி கப்பல்களையும் russia பயன்படுத்துகிறது. டைட்டானியம் இரும்பை விட மிகவும் உறுதித்தன்மை கொண்டது, துருப்பிடிக்காதது என்பதால் நீரில் எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் சிறப்பாக செயல்படுவதற்கு இதனால் முடியும். அதே போல எடையும் குறைவு என்பதால் நீருக்கடியில் வேகமாகவும் செயல்பட முடியும். அதே நேரம் இந்த கப்பலில் எஃகு கலக்கப்படாமல் இருப்பதால் சோனார் கொண்டு இந்த கப்பலை கண்டறிவது என்பது சிரமமான ஒரு விடயமாகவும் இருக்கிறது. பொதுவாக ராணுவ நீர்மூழ்கி கப்பல்கள் அதிகபட்சமாக 900 மீட்டர் வரைதான் செல்ல முடியும். ஆனால் ரஷ்யாவின் டைட்டானியம் கப்பல் அதிகபட்சமாக 1 கிலோமீட்டர் ஆழம் வரை செல்லக்கூடிய திறன் கொண்டது. ஆக இதெல்லாம் தான் ஐரோப்பிய நாடுகள் மத்தியில் பதற்றத்தை ஏற்படுத்த ஒரு காரணமாக இருக்கிறது. இனி உலக போர் ஏற்படுமாக இருந்தால் தகவல் தொடர்பு சாதனங்களை துண்டிப்பதன் மூலம் போரின் போக்கையை மாற்றுவதற்கு ரஷ்யாவால் முடியும். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.